அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். அன்பு பிள்ளையே, வருத்தப்படாதே. வாழ்க்கை இப்படி இருக்கிறது, வாழ்க்கை அப்படி இருக்கிறது என்று வருத்தப்படுகிறாய். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய பிள்ளைகளிலே சில வயதான பிள்ளைகள் பயந்து பயந்து ஒடுங்கி நடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வேளையும் அவர்கள் வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பிள்ளைகளே, வயதானால் என்ன? இது ஒரு சுழற்சி, கால சுழற்சி. உனக்கு தெரியுமா, உனக்கு முன்பாக பிறந்தவர்கள் அநேகம் பேர்கள் காலமாகிவிட்டார்கள். உனக்கு பின்பாக பிறந்தவர்களும் கூட காலமாகி போனார்கள். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு என்று உனக்கு ஞாபகம் இல்லாமல் போய்விட்டது. ஞாபகம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு சில குறைகள் இருக்கலாம் வாழ்க்கையில, உடம்பில ஒரு சில நோய்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெருநோய் இல்லை. மூச்சு விடுவதற்கு அநேகம் பேர்கள் அங்கே திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து போனாய். அன்பு பிள்ளைகளே, வயதானவர்கள் ஒரு பக்கம், வயதாகி போனால் எனக்கு என்ன நோய் வருமோ என்று பயத்திலே இன்னொரு பக்கம், வாழ்க்கையே வாழ முடியவில்லையே என்று ஒரு பக்கம். இப்படியாக பயத்திற்கு யார் மருந்து கொடுப்பார்கள்? ஒரு கதை தெரியுமா உனக்கு? மாட்டு வண்டி, மாட்டு வண்டி கதை ஒன்று சொல்லுகிறேன் உனக்கு. மாட்டு வண்டிக்கு உயிர் இல்லை அல்லவா? மாட்டு வண்டிக்கு உயிர் இல்லை. ஆனால் மாட்டுக்கு உயிர் இருக்கிறது.
அறிவும் இருக்கிறது, இரண்டும் இருக்கிறது மாட்டுக்கு. ஆனால் வண்டிக்காரன் உயிரில்லாத அந்த வண்டியை அறிவுள்ள மாட்டோடு, உயிருள்ள மாட்டோடு பூட்டி எந்த இடம் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானித்து வண்டியை செலுத்தி கொண்டு வருகிறார். எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் ஆகிய எல்லாவற்றையும் தீர்மானிப்பவன் வண்டிக்காரன் மட்டுமே. அறிவிருந்தும் உயிரிருந்தும் சுமப்பது தானாக இருந்தாலும் கூட மாட்டினால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோல உடம்பு என்கின்ற இந்த உடம்பு என்கின்ற ஜட வண்டியை ஆத்மா உயிர் என்கின்ற மாட்டோடு பூட்டி இறைவன் என்கின்ற வண்டிக்காரன் ஓட்டிக் கொண்டிருக்கிறான், ஓட்டிக் கொண்டிருக்கிறான். அவனே தீர்மானிப்பவன், அவனே இயக்குபவன். மனிதன் இயங்குகிறான். எவ்வளவு காலம், எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் தீர்மானிப்பது அந்த வண்டிக்காரன் இறைவன். இதுதான் இதுதான் உங்களுக்காக இறைவன் போட்டிருக்கின்ற டிசைன், அந்த ஒரு பொருத்தம். இதுதான் இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அசைன்மெண்ட் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணம் முடிந்ததும் உடம்பு என்கின்ற இந்த ஜட வண்டியிலிருந்து ஆத்மா என்கின்ற உயிர் என்கின்ற மாட்டை, ஆத்மா என்கின்ற உயிர் மாட்டை பிரித்து விடுவார் இறைவன். இதை உணர்ந்தவனுக்கு துயரம் இல்லை, இதை உணராதவனுக்கு அமைதி இல்லை. இருக்கும் காலங்களிலே அன்பு செலுத்தி இனியது செய்ய வேண்டும், இனியது செய்ய வேண்டும். பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் ஒவ்வொரு நாளிலும் கணக்கு பார். இந்த வாழ்க்கை என்கின்ற கணக்கை நீ பார்த்தாயான்னு சொன்னால் உட்கார்ந்து யோசி. யோசிக்கின்ற பொழுது பிறந்தது முதல் படித்தது, பிறந்தது, வாழ்ந்தது, வகுத்தது, உண்டது, உணர்ந்தது, படி எல்லா எல்லா அனுபவங்களும் எல்லா அனுபவங்களும் பார்த்தாயானால் எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம் நீ மகிழ்ந்திருக்கிறாய் என்று கணக்கு பார்த்தால் தூங்கிய நேரம் பாதி, வருத்தப்பட்ட நேரம் பாதி, பொறாமைப்பட்ட நேரம் பாதி, உழைத்த நேரம் பாதி, ஏதோ கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக இருந்த நேரம் மீதி. அதில் கணக்கு பார்த்தால் உன் வாழ்க்கையில இத்தனை ஆண்டு காலத்திற்கு இவ்வளவுதான், இவ்வளவுதான் நீ நீ மகிழ்ச்சி அடைந்த நேரம், இவ்வளவு நேரம் வருத்தப்பட்ட நேரம். வருத்தப்பட்டு அந்த பாரத்தை சுமந்து கொண்டிருக்காதே. அந்த பாரத்தை எல்லாம் என் மீது சுமத்து நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உன்னுடைய பாரத்தை சுமப்பதற்காக இருக்கிறேன். உனக்கு எந்த உறவு இருந்தாலும் என்ன, எந்த உறவு போனால் என்ன, உன்னுடைய பிள்ளைகள் உன்னை மதிக்காமல் இருந்தால் என்ன, உனக்கு பணம் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, உனக்கு நான் ஆரோக்கியத்தை தருகிறேன், உனக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தருகிறேன். இனிமேல் கடந்த கடந்த காலத்தை விட்டு விடு. இனிமேல் வருகின்ற காலம் உன்னுடைய காலமாக அமையும். நீ நினைத்த போல நீ நினைத்தது போல மகிழ்ச்சியாக இருப்பாய். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.